சட்டம் பாய்ந்த அருள் அவர்கள்.
இந்த மேடையை அமைத்து கொடுத்த Naam Tamilar கட்சி சொந்தங்களுக்கும், என்னை இங்கு பேசுவதற்காக அழைத்த சுற்றுச்சூழல் பாசறையின் மாநில செயலாளர் சகோதரி வெண்ணிலா அவர்களுக்கும், என்னை போன்று உழவர்களுக்காக தொடர்ந்து போராடி வருபவர்களை அடையாளம் கண்டு இந்த மேடையில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினெட்டாம் ஆண்டு தொடங்கிய என்னுடைய இந்த விவசாயிகளின் நிலம் காக்குவதற்கான போராட்டம், அதாவது சென்னை சேலம் எட்டு வழிச்சாலையை எதிர்த்து களமிறங்கிய நான் இன்று மேல்மா சிப்காட்டை தொடர்ந்து விவசாயிகளினுடைய நிலங்களை காப்பதற்காக போராடி வருகிறேன். அதன் அடிப்படையில் மேல்மா சிப்காட்டுக்காக போராடி அறுபத்தெட்டு நாட்கள் குண்டர் சட்டத்தில் அடைபட்டு இந்த இடத்தில் நான் உங்களுடன் நிற்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாங்கள் இந்த சொந்த நிலத்தில் நாம் அகதியாக்கப்படுவோமோ அப்படின்றத வெளியே சொல்லாம நாங்க வந்து இந்த போராட்டத்தை ஆரம்பிச்சோம். அப்பவே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இதே சென்னை சேலம் எட்டு வழிச்சாலைக்காக சேலத்துல வந்து மக்கள்கிட்ட பேசுனாங்கிறதுக்காகவே ஒரு பொய் காரணத்தை கூறி அவரை சிறையில் அடைச்சாங்க. பின்னாடி நானும் இப்போ போயிட்டு போயிட்டு வந்திருக்கிறேன் சிறைக்கு. இந்த மாதிரி ஒரு மக்களுக்கு விரோதமான திட்டங்கள் வரும் பொழுது எப்படியாவது வந்து ஒரு அச்சுறுத்தி மக்களை சிறையில் அடைக்கணுங்கிற நோக்கத்தெல்லாம் இந்த ஆளும் கட்சிகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த சட்டங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லணும்னா, இந்த ஆளுங்கட்சிகள்லாம் எப்படி இந்த சட்டத்தை பயன்படுத்தணும்னு சொல்லணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தேசிய நெடுஞ்சாலை சட்டம். அப்போ காங்கிரஸும் ஆட்சி ஆண்டுருச்சு, பாஜக ஆட்சி ஆண்டுருச்சு, திமுக அதிமுக எல்லாம் ஆட்சி ஆண்டுருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொழிற்பேட்டைகளுக்காக நிலம் கையகப்படுத்தும் சட்டம், இதுலயும் இந்த ரெண்டு நாலு கட்சி ஆட்சி ஆண்டுருச்சு. அடுத்தது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தமிழ்நாடு நெடுஞ்சாலைகள் சட்டம், இதுலயும் எல்லா கட்சியும் ஆட்சி ஆண்டுருச்சு. இந்த எல்லா சட்டத்திலையும் என்ன சொல்லுதுன்னா, விவசாயிகளோட நிலத்தை கையகப்படுத்தும் பொழுது நீங்க உங்களுக்கு எதிர்ப்பு இருந்தா தெரிவிக்கலாம், ஆட்சேபனை இருந்தா தெரிவிக்கலாம். ஆனா அதுல இன்னொரு ஒரு குறிப்பு, உங்கள் ஆட்சேபனையை ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும் அரசின் முடிவே இறுதி முடிவு. நீ நிலம் வச்சிட்டு உனக்கு தான் நிலம், நான் எடுப்பேன், நீ வேணா எதிர்ப்பு தெரிவி, ஆனா எடுத்துக்குவேன்னு சொல்றதுதான் என் உரிமை அப்படிங்கறதான் இந்த சட்டங்கள். இந்த சட்டங்கள்லாம் எப்படி விவசாயிகளுக்கு எதிராக இருக்கிறது புரிஞ்சுக்கணும். இப்ப இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், இந்த கட்சி அந்த கட்சி நான் சொல்ல வரல, ஆட்சி ஏற்கனவே ஆட்சி அமைத்த அனைத்து கட்சிகளும் விவசாயிகளுக்கு எதிராக தனி முதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். இன்னும் உங்களுக்கு ரொம்ப புரியுற மாதிரி சொல்றேன்.
ஒரு விவசாயியுடைய நிலத்துல ஒரு கரண்ட் கம்பம், இந்த கம்பம் இருக்கு, என் நிலத்துல இருந்து பக்கத்து நிலத்துக்கு வேற ஒரு விவசாயிக்கு கம்பம் எடுத்துட்டு போனோம்னா நான் அனுமதி கொடுத்தாதான் எடுத்துட்டு போக முடியும். ஏன்னா என்னுடைய பிரச்சனை அது என்னுடைய நிலத்துல இருக்குது, நான் அனுமதி கொடுத்தாதான் எடுத்துட்டு போகணும். அரசுக்கு என் மேல எவ்வளவு கரிசனம் பாருங்க. ஆனா உயர்மின் கோபுரம் அமைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், யாருடைய அனுமதியும் தேவையில்லை. அதுக்கு தந்தின்னு ஒரு சட்டம் ஆயிரத்தி எட்நூத்துல எட்நூறுலயே போட்டான். இப்ப அதன் பிறகு ரெண்டாயிரத்தி மூணுல போட்டுக்கிறோம், அந்த சட்டமும் அதே தான் சொல்லுது. அப்போ நமக்கு பொதுமக்களுக்கு ஒண்ணு தேவை அப்படின்னா நாம அடிச்சுக்கின்னு சாகணும். ஆனா பெருநிறுவனங்களுக்கு தேவை அப்படின்னா இவர்கள் சட்டம் வந்து பெருநிறுவனங்களுக்கான சட்டங்களாக இருக்கும். இப்படிதான் எல்லா சட்டமும் இருக்குதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதிமூணுல நிலம் கையகப்படுத்தும் மற்றும் மறுகுடியமர்வு எல்ஏஆர்ஆர்னு சொல்லுவாங்க. அந்த சட்டம் வந்து ஓரளவுக்கு விவசாயிகளுக்கு சாதகமாக கொண்டு வந்தாங்க பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில். ஆனா அந்த சட்டத்துல வந்து மிக அழகான சட்டம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த சட்டத்தின்படி நிலம் எடுக்க ஆரம்பித்தால் அரசுக்கான தேவைக்கு நிலம் எடுத்தார்கள் என்றால் எழுபது சதவீத மக்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். தனியாருக்கு நிலம் எடுத்தார்கள் என்றால் எண்பது சதவீத மக்கள் அந்த திட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தால்தான் அந்த நிலத்தை எடுக்க முடியும். இப்ப பரந்தூரோ இல்ல மேல்மா பிரச்சனைக்கோ இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டத்தை பயன்படுத்தினார்கள் என்றால் அவர்களால் நிலம் எடுக்க முடியாது. ஆனா என்ன பண்ணிட்டாங்கன்னா அதிமுக வந்து இந்த சட்டத்துல வந்து திருத்தம் கொண்டு வந்து இப்போ எடுக்கக்கூடிய நிலங்களுக்கெல்லாம் வந்து அந்த சட்டத்தை பயன்படுத்த தேவை தேவையில்லை என்ற அளவுக்கு அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இப்போ இந்த பழைய சட்டங்களையே பயன்படுத்தி இந்த நிலங்கள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இந்த நிலங்கள்லாம் எடுக்கும் போது வளர்ச்சி வளர்ச்சின்னு பேசுறாங்க. நம்ம எல்லாருமே எது வளர்ச்சின்னு பேசுறோம், சிலர் பேசுறோம் யாருக்கான வளர்ச்சி அப்படிங்கிறத பேசுறோம். இப்ப பிரச்சனையே வந்து இந்த வளர்ச்சி யாருக்கானது? நீ வந்து எங்களுடைய மக்களுக்கு வேலை கொடுக்குறன்றல்ல, எங்களுடைய மக்களுக்கு நீ வேலை கொடுக்கறதுக்கு பதிலா நான் கேட்கிறேன், நீ நிலம் எடுக்கிற எடுக்கிற நிலத்துல என்ன ஏன் பார்ட்னர் ஆக்க கூடாது? நீ என் மக்களுக்கு தானே நீ வந்து நல்லது பண்ணணும்னு நினைக்கிற. நான் ஐயாயிரம் பேர் பாதிக்கிறேன்யா, ஐயாயிரம் பேர் என் பார்ட்னர் ஆகாதுல. நீ வந்து இப்போ இந்த பரந்தூருக்கு நீ எடுக்கிற நிலம் எடுக்கிற, உனக்கு உண்மையாவே என் மக்கள் மேல அக்கறை தான் இருக்குது இல்ல? எனது எல்லாருக்கும் ஒரு ஒரு கோடி ஒரு ஒரு ஏக்கரும், நான் அஞ்சு ஏக்கர் வச்சுக்கிறேன், என்னுடைய பங்கீடு அஞ்சு கோடி. அந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் போடலாமா? வந்து போடுவியா? உன்னுடைய நோக்கம் எங்களை வளர்க்கறது இல்ல, உன்னுடைய நோக்கம் முதலாளிக்கு எப்படி தரகு வேலை பார்க்கறது அப்படிங்கிறது தான் இந்த இந்த ஆளும் கட்சியினுடைய நோக்கமாக இருக்குது. அந்த மாதிரி திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில வந்து ஒரு வேடிக்கை ஒண்ணு இருக்குது. அதுக்காக தான் அந்த பேப்பர் எடுத்துட்டு வந்தேன். நானும் பேப்பர் பார்த்து படிக்கிற பழக்கம்லாம் இல்லை. நூத்தி ஐந்து பக்கம் கொண்ட திமுகவின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் அறிக்கையில் பக்கம் இருபத்தி ஒண்ணுல வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலன் அப்படின்னு ஒரு தலைப்புல வரிசை எண் இருபத்தி ஏழு நாடாளுமன்ற நடைமுறைகளை புறக்கணித்துக் கொண்டு வந்த அந்த மூன்று வேளாண் சட்டங்களை போராடும் விவசாயிகளை அழைத்து பேச முன்வரவில்லை என்பது அதிர்ச்சி தரக்கூடியதாக இருந்ததாம் திமுகவினருக்கு. இப்ப மூணு வருஷமா பரந்தூர்ல போராட்டுகிறாங்க, ரெண்டரை வருஷமா மேல்மால போராட்டுகிறாங்க. எத்தனை பேர் அழைச்சு கூப்பிட்ட, அழைச்சு பேசிட்ட? ஒரு முறை கூட அழைச்சி பேசுறதுக்கு திராணி இல்லையா ஒருத்தருக்கு கூட இந்த திமுகல? திமுகவை வந்து திராவிடர்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்றதை விட திருடர்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்றதா ரொம்ப சரியா இருக்கும். ஏன் தெரியுமா சொல்றேன்? இந்த மூணு வருஷமா போராடக்கூடிய இந்த பரந்தூர் மக்களையோ இல்ல ரெண்டரை வருஷமா போராடுற மேல்மா மக்களையோ உங்களால இது வரைக்கும் அழைச்சி பேசுறதுக்கு கூட திராணி இல்லாத நீங்க ஆட்சி அழைச்சிருக்கு நீங்க எங்க நிலத்தை சட்டத்தின்படியா எடுக்க வரீங்க, திருடு தானே வரீங்க. அப்போ அப்ப உங்களை நான் திருடர்கள் முன்னேற்ற கழகம் தானே சொல்ல முடியும். அடுத்தது அதே தேர்தல் அறிக்கையில பக்கம் இருபத்தி நாலுல வரிசை எண் நாற்பத்தி மூணு, விவசாய உற்பத்தி பாதிக்கப்படும் வகையில் விவசாயிகளின் ஒப்புதல் இல்லாமல் விளைநிலங்களை வேறு பயன்பாட்டிற்கு மாற்றுவதை தடுத்திட நடவடிக்கைகளை மேற்கொண்டு விளைநிலங்கள் பாதுகாக்கப்படும். எப்படி முப்போகம் விளையக்கூடிய மேல்மாவையும் பரந்தூர் நிலத்தையும் எடுக்கிறது தான் வந்து இங்க சொல்லியிருக்கீங்களா? விவசாயிகளின் நலன் பாதிக்காத வகையில் நான் செய்வேன்னு சொல்லிட்டு இப்ப செஞ்சிருக்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க அதற்கு எதிரான ஒரு செயலால் தான் இருக்குது. அடுத்தது இதுதான் இந்த பருத்தி மூட்டை அங்கே இருந்துக்கலாமேங்கிற மாதிரி தான். பக்கம் இருபத்தி எட்டு வரிசை எண் எழுபத்தி ஒன்னு, புஞ்சை நிலங்களையும் தரிசு நிலங்களையும் தகுந்த விளைச்சல் நிலங்களாக மாற்றிட நுண்ணீர் பாசன மேலாண்மை கொண்டு வருவாங்களாம். ஏற்கனவே நஞ்சையாக இருக்கக்கூடிய மேல்மாவையும் பரவந்துருவையும் வந்து அழிச்சிருவாங்களாம். அப்புறம் மேட்டு நிலத்துல கொண்டு வந்து இங்க நுண்ணீர் பாசனம் பண்ணுவாங்களாம். யாரை ஏமாத்துறீங்க இப்போ? மக்களே தெரிந்து கொள்ளுங்கள், எட்டு வழிச்சாலை அதிமுக பாஜக எதிராக போராடணும், திமுக ஆதரிச்சோம். இப்ப திமுக எதிராக மேல்மாவையும் இந்த பரந்தூர் போராடுறோம். இப்ப திரும்பி யாரை ஆதரிக்கணும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கோங்க. திரும்பி திரும்பி மாத்தி மாத்தி இவங்களையே ஆதரிச்சு திரும்பி திரும்பி இவங்க கிட்டயே நம்ம போய் கையேந்திட்டு நிக்க போறோமா, இல்ல நமக்கான மாற்று என்னங்கிறத நாம் சிந்திக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலே வந்து தொடர்ச்சியாக பல்வேறு இடர்பாடுகள் இருக்குது. நம்ம இன்னும் என்ன கேட்கிறோம்னா, நீங்க பொதுவாகவே வந்து தனியார் முதலாளிகளை முதலாளிகளுக்காக நீங்க உழைக்கிறீங்க அப்படிங்கிறத தாண்டி இவர்கள் சொத்து வாங்கி வச்சுக்கிறாங்க. ஒரு பேருந்து நிலையம் வேணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் வேணும்னா அந்த அஞ்சு ஏக்கர் சுத்தி இவங்க நிலம் வாங்கி வச்சுக்கிறாங்க. வாங்கி வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு புது பேருந்து நிலையம். நான் என்ன கேட்கிறேன்னா, உனக்கு அஞ்சு ஏக்கர் தானே பேருந்து நிலையம் வேணும், பத்து ஏக்கர் நிலத்தை எடுத்துக்கோ, எங்க நிலத்தை அஞ்சு ஏக்கர் பேருந்து நிலையத்தை அமைச்சிரு, மீதி அஞ்சு ஏக்கர் எங்களுக்கு திருப்பி கொடு. நான் அஞ்சு ஏக்கர் ஒரு ஏக்கர் கொடுத்துருங்க, ரெண்டு ஏக்கர் கொடு, அரை ஏக்கர் கொடுத்துருங்க, கால் ஏக்கர் கொடு. அப்ப சுத்தி இங்க நிலம் கொடுத்தவன் இருப்பான்ல, உன் வளர்ச்சிக்கு நாங்க தடையா இருக்க மாட்டோம்ல, கூட வருவோம்ல, ஏன் கொடுக்க மாட்டேங்கிற? அப்போ உன்னுடைய நோக்கம் எங்களுடைய வளர்ச்சி இல்ல, உங்களுடைய வளர்ச்சி, உன் கட்சிக்காரனுடைய வளர்ச்சி தான் வந்து தேவையாக இருக்குது. ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் போதுமான அளவிற்கு தொழிற்பேட்டைகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எடுத்தாச்சு. இனி தமிழ்நாட்டில் தொழிற்பேட்டை என்ற தேவையே கிடையாது. ஏன் சொல்றேன்னா, நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருந்தேன். இப்போ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, ஏஐ வந்துருச்சு. இன்னைக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியரை கோடு அடிச்சுட்டு இருக்கவங்க பாதி பேருக்கு வேலை இல்லாம போக போகுது, கண்டுபிடிச்சு வேலை இல்லாம போக போகுது. இப்போ அனைத்து துறைகளிலும் வேலை வேலையின்மை வரப்போகுது வரப்போகுது வந்துகிட்டே இருக்குது. சிறு குறு தொழில்கள் அனைத்தும் முடங்கி போச்சு. அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே நீ சிப்காட்டுக்கு எடுத்திருக்கக்கூடிய நிலங்கள்ல இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கே வேலை இல்லாம போக போகுது. இப்ப யாருக்கு நீ வேலை கொடுக்க போற? எனவே இந்த மக்கள் வந்து இனி வரும் காலங்களில் சிப்காட் வேண்டாம் அப்படிங்கறதுல தெளிவாக இருக்கணும். இந்த மாவட்டம் இல்லை, இந்த ஒரு சிப்காட் இல்லை, இனி எங்கேயுமே சிப்காட் வேண்டாம் அப்படிங்கறதா நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கணும். இன்னொன்னு, இந்த வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி நகரமயமாக்கல் பண்றது, இந்த மாதிரியான வேலைகள் அனைத்துமே இந்த மக்களை சொந்த நிலத்தில் அகதியாக்கக்கூடிய வேலைதான் இந்த திமுக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. நாம் அனைவரும் விழித்துக் கொண்டு இந்த ஏற்கனவே ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளை நம்ப வேண்டாம். நாம் அனைவரும் நமக்கான மாற்றை தேர்ந்தெடுத்து நமக்கான அரசியல் அதிகாரத்தை பெறுவோம். வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி. பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக தொடர்ந்து ஆயிரம் நாட்களுக்கு மேலாக போராடி வருகின்ற போராட்ட குழுவினுடைய செயலாளர் கதிரேசன் அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்னில்.